குழந்தைக்கு பதிவாகுது. இறந்ததுக்கப்புறம் பதிவு டிரான்ஸ்ஃபர் ஆகுதுன்னு நீங்கள் வேணால் கவனிச்சு பாருங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு பெரியவர் யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை யாராவது ஒருத்தர் சாப்பிடுவாங்க. இத்தனை நாள் கோவப்படாமல் இருந்தவங்க அவர் கோவக்காராக இருந்தாலும் யாராவது ஒருத்தர் கோவப்படுவாங்க. இப்போ ஒரு குழந்தை பிறக்குது சொல்கிறாலும் அப்படியே சித்தியை உரிச்சிட்டு பிறக்குது, அப்படியே மாமா மாதிரியே இருக்குதுன்னு சொல்கிறோமா? சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ பாருங்க, நம்ம உருவமே நம்முடையதல்ல, நம் தலைமுறை பதிவுகளை வாங்கி வந்த உருவம் இது. ஆனால் நான் என்ன சொல்கிறோம், நான் யார் தெரியுமா? என்கிட்ட இந்த பேரில் உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நான் நினச்சேன் உன் வண்டவாளத்தை தண்டவாளம் ஏற்றுன்னு சொல்கிறேன். அவர் என்ன சொல்வார், எதிர்க்க உள்ளவர், நான் ஏரோப்ளேன்லேயே ஏற்றுவேன் பார். ஆனால் நம்மளை பற்றி நமக்கு யாருக்கும் தெரியாது. நம்மளோட உருவமே, நம்முடைய உடல் அமைப்பு எல்லாமே யாரை சார்ந்தது? தலைமுறை பதிவுகளை வாங்கி வந்திருக்கு. அப்போ நம்ம 120 வயது யாரும் வாழறதில்லை. இடையில என்ன பண்ணுறோம், அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டிலாம் 88 90 வயசு வரைக்கும் இருந்தாங்க. இன்றைக்கி 60ஆம் கல்யாணம் பார்க்குறதே அபூர்வமாக இருக்குது. எதனால்? உணவு முறை, நம்ம வாழ்வியல் முறை, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான வாழ்க்கை வாழறோம், நம்ம வாழ்க்கை தரம் மாறி போச்சு. அப்போது உடல் அசைவுகள், உடல் உறுப்புகளுடைய அசைவுகள் குறைஞ்சி போகுது, உடல் இயக்கம் குறைஞ்சி போச்சு. அப்போ அதையெல்லாம் செய்து அதை வந்து எப்படி காம்பன்சேட் பண்ணோம், நம்ம இந்த மாதிரி பயிற்சிகள் மூலமாக காம்பன்சேட் பண்ணி நம்ம அதை சரி செய்து பயிற்சிகள் மூலமாக நமக்குள்ளே இருக்க பதிவுகளை என்ன பண்ணணும், என்னெல்லாம் உள்ளே இருக்குன்னு தெரியாது. 3 வயதுலேருந்து இன்றைய வரைக்கும் நம்ம என்னெல்லாம் பதிவு போட்டிருக்கோம் நமக்கு தெரியாது. அதுதான் சஞ்சித கர்மம்னு சொன்னாங்க. முன்னோர்கள் கொடுத்தது சஞ்சித கர்மம். 3லேருந்து இன்றைய தினம் இப்போ இந்த நொடி வரைக்கும் நம்ம செய்வது பிராரத்த கர்மம்ன்றாங்க. அது ரெண்டின் விளைவாக வரதான் எதிர்காலத்தில் வரக்கூடிய ஆகாமிய கர்மம். அப்போ நிறைய நமக்குள்ள பதிவுகள் இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும், அதை போக்குறதுக்கு நல்ல பதிவுகளை போட்டு நம்மளோட ஆகாமியத்தை என்ன பண்ணணும், வரக்கூடிய செயல்களை சிறப்பாக செய்து இந்த மாதிரி நல்ல குரு அடைந்து நம்ம என்ன செய்யணும், அவர் சொல்கிற பயிற்சிகள் தத்துவங்களை நம்ம உள்ளே போடும்போது நமக்குள்ளே இருக்க தீய பதிவுகள் என்ன ஆகுதுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஒன்றும் இல்லை, இன்றைக்கி நீங்கள் போய் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இப்போ இத்தனை பேருக்கு எத்தனை அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு நோட்டீஸ் போட்டு இந்த காய்கல்பத்தை கூப்பிட்டாங்க. ஆனால் இங்கே இருக்கிற ஒரு 100 பேருக்கு தான் இது என்ன இருக்குது இன்றைக்கி கிடைக்கணும்னு இருக்கு. ஏன் இவ்வளோ ஞாயிற்றுக்கிழமை கூட எல்லா வேலையும் விட்டு வந்து இங்கே உட்காந்துருக்கிற நல்ல விஷயத்தை நம்ம உள்வாங்குவதற்கு ஒன்றும் இல்லை, நல்லா அழுக்கு பாத்திரத்தை நல்லா தேய்ச்சிடுங்க. சபீனாவோ விம்மோ வச்சு தேய்ச்சிட்டு, இல்லை ஒரு துணி அழுக்கு துணியை அலசிட்டு அந்த பக்கெட்டு தண்ணியை கொண்டு போய் குழா கீழே திறந்து விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து பக்கெட்டில் போய் பார்த்தீங்கன்னா என்னங்க இருக்கும், என்னங்க இருக்குங்க? பார்த்துருக்கீங்களா? யாராவது டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? இருந்த பக்கெட் உள்ள இருந்த அழுக்கு தண்ணியெல்லாம் போய் என்ன இருக்கும் உள்ள? பியூராக நல்ல தண்ணி அதை சேவ் ஆகுற மாதிரி நல்ல விஷயங்கள் நம்ம உள்ளே போட, ஒரு சாதாரண அழுக்கு தண்ணியே நல்ல தண்ணியை திறந்து விட்டோன்னே வெளியில் வந்து சுத்தமாக மாறுதே. அப்போ நம்ம உள்ளுக்குள்ளே எத்தனை பதிவுகள் இருக்குது. அப்போ நம்ம மேலே நல்ல விஷயங்களை போட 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 நமக்குள்ளே இருக்கிற பதிவுகளை, தீய பதிவுகளை என்னாகும், விலகி நம்ம எப்படி இருப்போம், நம்ம தூய்மையாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? அதை மாதிரி ஒரு அற்புதமாக நம்ம உள்ளே இருக்கக்கூடிய பல பதிவுகளை போக்கக்கூடிய, தீய பதிவுகளை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான நம்ம முன்னோர் பதிவுகளாகட்டும், நாம் சேர்த்து வச்ச பதிவுகளையும் போக்குவதற்கு தான் இந்த காயக்கல்ப பயிற்சி, உடற்பயிற்சி எல்லாமே, உடற்பயிற்சி, காயக்கல்பம், மகரிஷியோட பயிற்சிகள் அனைத்தையுமே. அதில் உச்சக்கட்ட பயிற்சி எதுங்க மனவளக்கலையில்? இந்த காயக்கல்ப பயிற்சி.
காயகல்பம்
காயக்கல்பம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏற்கனவே யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? காயக்கல்பன்ற வார்த்தை எந்த இடத்துல சொல்லுவாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? மருந்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க? கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை கேட்குறேன், சொல்லுங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? சித்த மருத்துவத்தில் காயக்கல்ப மருந்துகள் இருக்குது, காயக்கல்ப மூலிகைகள் இருக்குது. இப்போ நம்ம வளராததில் பார்த்தீங்கன்னா காயக்கல்ப மூலிகைகள்லாம் இது சொல்கிறாங்க. மஞ்சள் கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, தூதுவளை, இதெல்லாம் காயக்கல்ப மூலிகைகங்க.
காயகல்பம்.
இந்த மூலிகைகளை வைத்து செய்யக்கூடிய லேகியங்கள் இருக்குது, மருந்துகள் இருக்குது. அப்புறம் நிறைய கிழங்கு வகைகள், மெட்டல்ஸ் வச்சு கூட காயக்கல்ப மூலிகைகள் சொல்கிறாங்க இல்லையா, தங்கப்பஸ்ப லேகியம் மாதிரி நிறைய இருக்குங்க. அப்போ மூலிகைகள் கொண்டு செய்கிற காயக்கல்ப மருந்து இருக்குது, மெட்டல்ஸு ப்ளஸ் இந்த கிழங்கு வகைகள் அதில் சார்ந்த மூலிகைகளை வைத்து செய்யக்கூடிய மருந்து வகைகளும் இருக்குதுங்க. அதை தாண்டி இந்த காயக்கல்பம் என்பது ஒரு பயிற்சி, அற்புதமான பயிற்சி முறை. அருள் தந்தை அவர்களுடைய பயிற்சி. காயம்னா உடல், கல்பம் அப்படின்னா அழியாதது, இம்மார்டல்னு சொன்னாங்க, அழியாமல் வைத்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமானது.
நான் சொல்கிறேன்.
கற்பம்னா உறுதின்னு சொல்லலாம். நம்ம வாழ்நாளில் நீடிக்கக்கூடிய உடலை உறுதியாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு பயிற்சி. இப்போ இந்த காயக்கல்ப பயிற்சி என்பது அதுதான் சொன்னாங்க, காயமே இது பொய்யடா காற்றடைத்த பையடா நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. இப்போ இந்த உடலை உறுதியாக வைத்துக் கொள்வதற்கான ஒரு அற்புதமான பயிற்சி தான் இந்த காயக்கல்ப பயிற்சி. இங்கே சொல்லிக் கொடுக்க போகிறது பயிற்சி, மருந்து கிடையாது. ஆனால் மருந்துன்னு சொல்லலாம். அது எப்படின்னு பார்க்க. இந்த காயக்கல்ப பயிற்சி சித்தர்கள் யோக காயக்கல்ப பயிற்சின்றாங்க. எப்படி சித்தர்கள் யோக காயக்கல்ப பயிற்சி? சித்தர்கள் நிறைய பாடல்கள்ல கொடுத்துருக்குறாங்க. ஆய கலைகள் 64, அதில் காயக்கற்பமும் ஒரு கலை. சித்தர்கள் 18 சித்தர்கள். இந்த கலைகள்லாம் எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதி சித்தன் சொல்லப்படுறது. ஆதி சித்தன் யாருன்னா சிவன்னு சொல்றாங்க. சித்த மருத்துவம் படிச்சவங்களுக்கு தெரியும். ஆதி சித்தன் சிவன். சிவன் கிட்டேருந்து பார்வதி, பார்வதி கிட்டேருந்து நந்திதேவர், நந்திதேவர் கிட்டேருந்து சப்த ரிஷிகள், அவங்க 3 பேரும் சேர்ந்து சப்த ரிஷிகள், சப்த ரிஷிகள் கிட்டேருந்து நவநாக சித்தர்கள், நவநாக சித்தர்கள்லேருந்து 18 சித்தர்கள் வாயிலாக தான் இந்த பயிற்சிகள் வந்ததுங்க. 18 சித்தர்கள். இந்த 18 சித்தர்கள் பார்த்தீங்கன்னா அகத்தியர், திருமூலர், நந்தீசர், போகர், ராமதேவர், இடைக்காடர், சட்டைமுனி, கமலமுனி, மச்சமுனி, கொங்கணர், பதஞ்சலி, பாம்பாட்டி, சுந்தரானந்தர், குதம்பை சித்தர், கருவூரார், கோரக்கர், தன்வந்திரி, புலத்தியர். இந்த 18 சித்தர்களே நிறைய கான்ட்ரவர்சி சொல்லிட்டு இருக்கிறாங்க, நிறைய பேர் இன்னும் இருக்கிறாங்க அப்படின்ட்டு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா புலிப்பாணி, ஒரு புலிப்பாணின்னு எடுத்துக்கிட்டாலே புலிப்பாணி 21 புலிப்பாணி சீடர்கள்லாம் புலிப்பாணி புலிப்பாணின்னு வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த 18 சித்தர்கள் வாயிலாக பாடல்களில் ரொம்ப சூக்ஷ்மமாக எழுதி வச்சாங்க. காயக்கற்ப மூலிகைகளும் எழுதி வச்சிருக்கிறாங்க அவங்க சித்த மருத்துவப்படி. பயிற்சிகளை சித்தர் பாடல்கள் மூலமாக, வரிகளின் மூலமாக அவங்க வச்சாங்க. சித்தர் பாடல்கள்லாம் எதுங்க? ஃபுல் சுத்த தமிழில் எழுதின பாடல்கள் தான். ஆனால் அந்த தமிழ் பாடல்களில் அவங்க மறைமுகமாக என்ன செஞ்சாங்க, ஒழிச்சு எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்படி சித்தர்கள் வழி வந்த அண்மை கால சித்தர் தான் யாருங்க? அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி 19வது சித்தராக நமக்கு கிடைச்சிருக்கிறாங்க. ஒரு கலியுக குருனே சொல்லலாங்க. எப்படிலாம் அவரால் யோசிக்க முடியும், இந்த அளவுக்கு நமக்கு பயிற்சிகளை ரொம்ப சிறப்பாக கொடுத்துருக்குறாங்க அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி. இப்போ சித்தர்கள் யோகா காயக்கல்ப பயிற்சினா இப்போ பாடல்கள் அவங்க எப்படி கொடுத்துருக்காங்க, நமக்கு சான்று இருக்கணும் இல்லைங்களா? அந்த சான்று தான் பாருங்க, ரொம்ப அழகாக சொல்றார் தாயுமானவர். கால் பிடித்து மூல கனலை மதி மண்டலத்தின் மேலெழுப்பி தேகம் விழுமோ பராபரமேன்றார். இந்த 2 வரி பாடல்ல இந்த காயக்கல்ப பயிற்சி இருக்கு. புரியுதுங்களா? ஏதாவது கால் பிடித்து மூல கனலை மதி மண்டலத்தின், ஏதோ காலை பிடிக்கணுன்றாங்க, மூலமா இருக்கு ஏதோ ஒரு கனல், ஒரு நெருப்பை என்ன சொல்றாங்க, மண்டலத்தின் மேல் எழுப்பி தேகம் விழுமோ, அந்த மாதிரி எழுப்பிட்டாங்கன்னா தேகம் விழாது அப்படின்னு தாயுமானவர் சொல்றார். அடுத்த பாடல் பாருங்க, ஔவையார் சொல்றாங்க, வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுட் பெருக்கம் உண்டாம். ஏதோ ஒரு வாயுவை மறித்து நம்ம அதை செறிவூட்டினா நமக்கு ஆயுள் பெருக்கமாகும்னு சொல்றாங்க. இப்படி சித்தர்களும் நம்ம முன்னாடி வாழ்ந்த முன்னோர்களும் என்ன பண்ணிருக்கிறாங்க, நிறைய பாடல்கள் கொடுத்துருக்குறாங்க. இப்போ சிவவாக்கியர் பாருங்க, உங்க புத்தகத்திலேயே இருக்கும், புதுசாக வந்தவங்களுக்கு 11வது பக்கத்துலேருந்து 14வது பக்கம் வரைக்கும் நிறைய பாடல்கள் இருக்கு. இப்போ எல்லா பாடலையும் விளக்கிட்டே போனால் நேரம் ஆயிடுங்க. குறிப்பாக சிவவாக்கியருடைய பாடல் பாருங்க. உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வள்ளீரேல் விருத்தரும் பாலராவார் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த நாதர் பாதம் ஐயன் பாதம் உண்மையேங்கிறார். 4 வரி பாடல். இப்போ எடுத்துட்டாங்க, தமிழ் பாட்டு தானே, இது எதுவும் வேற வேற எதாவது வாசகம் கலந்துருக்குதா, வேற மொழி எதுவும் கலந்துருக்கா? இப்போ இதில் காயகல்பம் இருக்குது, அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. எல்லாம் கிளம்புங்கன்னா போயிடலாமா, கிளம்பிடலாமா? இப்போ இந்த 4 வரி பாடலுக்குள்ள அவ்வளோ அழகாக இப்போ எடுக்க போகிற இந்த காயகல்ப பயிற்சியை சூக்ஷ்மமாக வச்சாங்க. ஏன் அப்படி வைக்கணும் அவங்க? ஏன்னா ஒவ்வொருத்தருடைய புரிதல் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்படி புரிந்து கொண்டு அதை நம்ம யாரும் என்ன பண்ணக்கூடாது, தவறாக செய்து பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னு அவங்க நல்லவங்க கிட்ட கிடைக்கணும் இந்த பயிற்சிகள்லாம், நல்ல விதத்தில் போய் சேரணுன்றதுக்காக. அடுத்த பாடல்ல சொல்றாரு பாருங்க, ரொம்ப அழகா, மூலமாம் குலைத்தனில் முளைத்தெழுந்த கோரையை காலமே எழுந்திருந்து 4 கட்டு அரிப்பீரேல் பாலராகி வாழலாம் பரபிரம்மமாகலாம் ஆழமுண்ட கண்டர் பாதம் அம்மை பாதம் உண்மையேங்கிறார். அந்த அம்மை பாதம் அம்மை பாதம்னா அவர் சிவனை சொல்றாரு, சிவனையும் பார்வதியும் சொல்றாரு. ஏன்னா அவங்க தானே இந்த 64 கலைகளையும் அவங்களுக்கு கொடுத்தாங்க. அதனால ஒரு வணக்கம் சொல்ற மாதிரி அது அவங்கள வணங்குற மாதிரி சொல்லி முடிக்கிறாரு ஒவ்வொரு பாடலும். அப்ப இந்த காயகல்ப பயிற்சியின் நோக்கம் என்ன? இதோட நோக்கம் என்னன்னா நீண்ட ஆயுளை தருதல், முதுமையை தவிர்த்து இளமையோடு இருப்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நோயின்றி நலமாக இருத்தல். முதுமையை தவிர்த்து இளமையோடு இருத்தல். நோயின்றி நம்ம என்ன பண்ணணும்? நலமாக இருக்கணும். நோயின்றி, நோய் இல்லாமல் இருக்கணும். முதுமையை தவிர்த்தாலே நமக்கு என்ன தள்ளி போகும்? மரணம் தள்ளி போகும். ஆசையா இல்லையா? எல்லாருக்கும் இருக்கணுமா இல்லையா? எதுக்குங்க எல்லா கடமையும் முடிஞ்சிச்சு, ஏற்கனவே பட முடியல, போய் சேர்ந்தா போதும். எப்படாப்பா கடவுள். நிறைய பேர் வயசானவங்க பாருங்களேன், வீட்டில் போய் கேட்டிங்கன்னா காடு பாவான்னு எப்போ கடவுள் கூப்பிட்றேன் ரெடியாக இருக்கேன்பாங்க. ஏன்னா உடம்பு வந்துச்சு, ஐயோ சீக்கிரம் நான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய், ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் அந்த டைம் வரும்போது அந்த ஏதாவது உடம்பு முடியாமல் போயிடுச்சுன்னா சொல்லுவாங்க. ஏன்னா நாம் கண்டிப்பாக என்ன பண்ணக்கூடாது, சீக்கிரம் போகக்கூடாது. நான் ரொம்ப நீண்ட நாள் உயிர் வாழ்ந்து நம்ம வாழ்நாள கழிக்கணும். ஏன் நீண்ட நாள் உயிர் வாழணும்? நம்மளுடைய பதிவை நாமே கழிச்சுட்டு போயிடணும். சாமிஜி சொன்னாங்க, உடல் நலத்தில் சுயநலமாக இரு. நீ குழந்தைங்களுக்கு என்ன பண்ணக்கூடாது, வீடு வாசல் பணம் காசு கூட சேர்த்து வைக்க வேண்டாம். உன்னோட இறுதி காலம் வரை நீ நீண்ட நாள் உயிர் வாழ்ந்து உன்னோட பதிவை நீயே அனுபவிச்சிடணும். என்னோட பதிவை யாருக்கும் நான் என்ன பண்ணக்கூடாது, பங்கீடு செஞ்சுட்டு போகக்கூடாது. அப்போ நான் நீண்ட நாள் உயிர் வாழணுமா வாழக்கூடாதா? கண்டிப்பாக நம்ம ஒவ்வொருவரும் நீண்ட நாள் உயிர் வாழணும். யாருக்காக? நம் பதிவை நாம் கழிப்பதற்காக. இனிமே நான் போயிட்டா போறேன்னு இருக்குது, எனக்கு இந்த உலகமே வெறுத்து போச்சு, சீக்கிரம் நான் ஆண்டவன் கூட்டு போக மாட்டேன்றேன்னு யாரும் என்ன பண்ணக்கூடாது, புலம்பக்கூடாது. நான் நீண்ட நாள் உயிர் வாழணும். ஏன்னா என்னோட பதிவு அது, என்னோட பதிவை நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா பதிவு என்பது மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, மகான்களுக்கும் இருந்திருக்கு. மகான்களும் பதிவு அனுபவிச்சிருக்கிறாங்க தெரியுமா? எல்லா மகான்களுக்கும் துன்பம் இருந்தது. ரமண மகரிஷிக்கு ஒரு பெரிய துன்பம் இருந்தது. அவருக்கு கையில் புற்றுநோய் வந்து கை க்ளீன் பண்ணிட்டு இருப்பாங்க. அவ்வளோ ஸ்மெல் அடிக்குமாமா. அந்த ரணத்தை பார்க்கும்போதே பாவமாக இருக்கும், க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ ஒருத்தர் போய் அவர்கிட்ட கேட்டாங்களாம், நீங்கள் இத்தனை க்ளீன் பண்ணுறாங்களே, இவ்வளோ எங்களுக்கே அதை பார்க்க முடியலையே, எவ்வளோ வலிக்கும், உங்களுக்கு வலிக்கலையான்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாராம்மா, ஒரு தேள் கொட்டினா வலி எப்படி இருக்கும், அந்த மாதிரி எனக்கு 1000 தேள் கொட்டினா மாதிரி வலிக்குதுன்னு சொன்னார். எப்படி சொன்னாங்களா? எனக்கு ஒரு தேள் இல்லை, 1000 தேள் கொட்டுற மாதிரி வலிக்குதுன்னு. ஆனால் முகத்தில் அந்த வலியே இல்லை, அந்த அமைதி தான் கடைசி வரைக்கும் இருந்தது. ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு த்ரோட்டில் பிரச்சனையாச்சு, அவரும் அப்படித்தான் சொன்னார். அப்போ என்னன்னா அவங்கெல்லாம் என்ன நினைச்சாங்கன்னா, இந்த இந்த இது என்னுடைய பதிவு, இது என் முன்னோர் செய்த பதிவு, யார் அனுபவிக்கணுங்க? நான் தானே அனுபவிக்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஒன்று வந்த உடனே ஐயோ எனக்கு வந்துருச்சே வந்துருச்சே வந்துருச்சேன்னு கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி என்ன பண்ணுறோம், நமக்கெல்லாம் படுறோம்ல. அப்படிப்படாமல் எதையும் ஏற்றுக்கொள்ளும் போது நமக்கு பதிவு தாக்கம் கம்மியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காயக்கல்பம் நமக்கு நோயின்றி வாழணும், முதுமையை தவிர்த்து மரணத்தை வெல்லக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. இந்த காயக்கல்பத்தில் 5 தத்துவங்கள் சொல்கிறாங்க. 5 தத்துவங்கள் ரொம்ப அற்புதமாக ஆசான் அருள் தந்தை அவர்கள் அழகாக கொடுத்துருக்குறாங்க. ஒரு மனிதன்னா இந்த 5ம் சேர்ந்தது தான் மனிதன்னு சொல்கிறாங்க. நம்மளை பற்றி நாம் இன்னைக்கு நிறைய தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம என்ன, யார், என்னன்ட்டு. பருவுடல், ஜீவ வித்து குழம்பு, உயிர், ஜீவகாந்தம், மனம். உயிர் சக்தி, ஜீவகாந்தம், அதாவது physical body, sexual vital fluid, life force, biomagnetism, mind, இதுதான் சொல்கிறாங்க. இந்த ஐந்தும் இணைந்தவன் தான் மனிதன். இந்த மனிதன்னா இந்த அஞ்சும் இருக்கணும். இந்த அஞ்சும் இருக்கிறவன் தான் மனிதன். இந்த மனிதனுக்குள்ள என்னெல்லாம் இருக்குது, இந்த பருவுடல்லாம் என்ன, ஜீவ வித்து குழம்பு எப்படி இருக்குது, அதில் என்னெல்லாம் இருக்குது, உயிர் சக்தினா என்னன்றதை பற்றி நாம் இந்த ஒரு சிறிய இடைவேளைக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ தேநீர் இடைவேளை. வாழ்க வளம். கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டீங்கன்னா நல்லா.